Namo Himalaya, love and light all. புதுசாக ஏதாவது ஒரு டோர் கிடைச்சதுன்னா அதை திறக்கிறதுக்கு யோசிக்காதீங்க. டோரா அப்படின்னா வாழ்க்கையில் உங்கள் பாதைகள் வந்து மாறலாம். It depends எந்த டைம் லைன், நீங்கள் எந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, என்ன ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து புதுசு புதுசாக ஏதாவது ஒரு டோர், ஏதாவது ஒரு ரோடை உங்களுக்கு காமிக்கலாம். டோருன்னு கூட விட்டுருங்க, இப்போ ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரோட்டில் போகிறதுக்கு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஏய், இது நான் முன்ன பின்ன போனதே இல்லையே, இது என்ன புதுசாக இருக்குது இப்படி ஒரு ரோடு அப்படின்னு. Nothing is random. இதில் எங்கேயுமே வந்து அப்படியே ஏதோ அவுட் ஆஃப் ப்ளூ ஏதோ ஒரு ஒரு ரோடை காமிக்கிறாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. Again it is your decision. நீங்கள் அந்த ரோட்டுக்குள்ளே நடந்து போய் பார்க்கலாம், இல்லைன்னா பழையபடிக்கு பழைய ரோடு போகலாம், வேற ஒரு ரோடு காமிக்கும், அந்த ரோட்டில் போகிறது. பட் ரோடு புதுசு புதுசாக உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அந்த ரோட்டில் போகிறதுக்கு பயப்படாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கீங்கல்ல, அதாவது உங்கள் லைஃப் பாத், அது நீங்கள் தெரிஞ்சு தான் உள்ளே வந்தீங்களா? இவ்வளோ முள், இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்றது சில பேருக்கு இப்போ தோணலாம்ல லைஃப்பில், என்ன ஃபுல்லாக ஒரே பிரச்சனையாக இருக்குடா அப்படின்னு. ஸோ you never know. நீங்கள் ஒரு அந்த ரோட்டுக்கு ஃபஸ்ட்டில் வரும்போது உங்களுக்கு தெரியாது. You thought it was like ஒரு நல்லா போயிட்டுருக்கோம், ஜாலியாக இருப்போம் அப்படின்னு. You never know இந்த ரோடு எங்கே உங்களுக்கு கூட்டிகிட்டு போச்சுன்றது உங்களுக்கு தெரில. அதே மாதிரி லைஃப்பில் புதுசாக ஏதாவது ரோடு வருதுன்னா அதை போய் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. தர்மமா அதர்மமா அப்படின்றத மட்டும் பாருங்க. அதை கன்ஃபார்மாக நம்ம பார்த்து தான் ஆகணும். அதுக்காக ஏதோ தர்ம பா அதர்ம பாதையில் போய்கிட்டு நான் எந்த ரோடை வேணாலும் பிடிப்பேன்டா அப்படின்றது அது வந்து குருமா, அதை பார்த்துக்கோங்க. தர்மப்படி போகும்போது சில ரோடுகள் புதுசாக வருது, ஆப்பர்ச்சுனிட்டி வருது, பிஸ்னஸில் ஏதோ ஒன்று வருது, இல்லை லைஃப்பில் ஏதோ ஒரு ஒரு ரோடு ஒன்று காமிக்கிறாங்க அப்படின்னா ட்ரை that. இப்போ இன்னொரு கொஷின் வரும், ஒருவேளை அது தப்பாக போயிடுச்சுன்னா அப்படின்னு. நீங்கள் முதலே வந்து இந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டை விட்டுறணும். டோன்ட் அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், இது தப்பாக தான் போகும் அப்படின்னா அது விளங்க போகிறது இல்லை, அது விளங்காது. நீங்கள் ஒன்றும் அந்த ரோட்டுக்கெல்லாம் போக தேவையே இல்லை, இங்கேருந்தே சொல்லிடலாம் அது விளங்க போகிறது இல்லை அப்படின்னு. ஸ்கிரிப்டை நீங்கள் தான் முதல்ல எழுதிட்டீங்களே, இந்த ரோட்டுக்கு போனால் ஒருவேளை நான் தடுக்கி கீழே விழுந்து மண்டை உடஞ்சிருமா அப்படின்னா கன்ஃபார்மாக உடையும். இது எப்படி சொல்றது, போகிறப்பே வாயை வச்சுட்டேன்னு சொல்கிற மாதிரி தான் அது. அது அது என்னன்னா நீங்களே ஸ்கிரிப்டை முன்னாடி ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணி எழுதுறீங்க. இந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் எங்கேருந்து வருதுன்னா உங்களோட pre conditioning of your mind. நம்ம வளர்ந்த விதம் அப்படி, இந்த சொசைட்டி நம்மளை சொல்லி சொல்லி இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் சொல்லி சொல்லி ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். புதுசாக ஒரு ரோடு வருதுன்னா அது அதுக்குள்ளே அதுக்குள்ளே நீ போகக்கூடாது, ஆனோ இந்த மாதிரி சொல்லி சொல்லி நம்ம உள்ளே போகிறது கிடையாது. போகிறதுக்கு முன்னாடியே ஒரு லைன் போட்டு நின்றுறீங்க. Don't do that.
கொஞ்சமாச்சும் ஒரு ஒரு தன்னம்பிக்கையெல்லாம் இல்லையா? செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ஒரு ஒரு தைரியமே இல்லாத மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலை? கெட்ட தைரியம் வேற, நல்ல தைரியம் வேற. தர்ம பாதையில் போகும்போது உங்களுக்கு தைரியம் கன்ஃபார்மாக வேணும், கன்ஃபார்மாக வேணும். அதர்மம் பண்ணுறவங்கள பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ தைரியமாக செயல்படுறாங்க இந்த உலகத்தில் அப்படின்னு. ஸோ தர்மப்படி போகும்போதும் நம்மளுக்கு தைரியம் வேணும். கோழையெல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், போகிறான் வரவெல்லாம் அடிப்பான். உண்மை இது, this is truth. அது வந்து ரொம்ப ரியல் ட்ரூத். நம்ம நம்ம வந்து சொல்லுவோம்ல ரியல் ட்ரூத்துன்னு, அந்த மாதிரி this is real truth. போகிற வரவெல்லாம் அடிப்பான். கொஞ்சமாச்சும் தைரியத்தை வளர்த்துக்கோங்க. அந்த ரோட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. அண்ட் அகெயின், சரி நான் உள்ளே போகிறேன், ஒருவேளை அது தப்பாக தான் இருக்குன்னா என்ன பண்ணுறது? நான் எதுவுமே பண்ணல, நான் நல்லது நினச்சி தான் போனேன், பட் ஆனால் அந்த ரோடு சுத்தம் பிளாக் ஆகுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேயே நெல்லுங்க, இன்னொரு ரோடு தெரியும். இது என்னம்மா அது ரோடு ரோடாக போயிட்டுருக்கோமா என்ன அப்படின்னு. எஸ், நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரோட்டில் இப்போ இருக்கீங்களா என்ன? இல்லை இல்லை, உங்கள் ரோடு பாருங்கள் எவ்வளோ சந்து சந்து புந்துெல்லாம் போய் இன்றைக்கி எந்த ரோட்டில் வந்து நிற்கிறீங்கன்னு நீங்களே பாருங்கள். ஏன் அதுக்கு மட்டும் நீங்கள் டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு வந்து அது பயம், அது உள்ளே போகிறதுக்கே பயம். தப்பாக போனால் என்ன இப்போ? தர்மப்படி போனீங்க, அது ஏதோ ஒன்று சரியாகலை, டோர் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அக்செப்ட், அக்செப்ட், சரண்டர். சரி, ஏதோ நடக்குது. இது எல்லாத்துக்கும் விழிப்புணர்வில் இருக்கணும். கொஞ்சமாச்சும் ஒரு எழுபது பர்சன்டாவது விழிப்புணர்வில் இருக்கணும். ரொம்ப எப்பயுமே வந்து தெரியாத ரோட்டுக்கு போகும்போது நம்ம வந்து விழிப்புணர்வு ஜாஸ்தியாக இருக்கணும். நம்ம ஒரு ஒரு செயலும் நம்ம ஒரு ஒரு பேசுகிறதும் எல்லாத்தையுமே ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அப்படியே போகக்கூடாது. Even if it fails then even அதுலேயும் ஏதோ ப்ராப்ளம்னா நோபடி is perfect. இந்த பிளானட் இப்போதைக்கெல்லாம் வந்து பர்ஃபெக்டாலாம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். இதில் நீங்கள் ஏன் அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க? Nobody is perfect. யாராலையும் பர்ஃபெக்டாக இருக்கவே முடியாது. It is only the creator. கடவுளால் மட்டும் தான் பர்ஃபெக்டாக இருக்க முடியும். இயற்கை மட்டும் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மளாம் பர்ஃபெக்ட் கிடையாது. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஏதோ ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் பண்ணி பேசுறியான்னு கேட்கலாம். வாழ்க்கையே அப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியுமா உங்கள் வாழ்க்கை இப்படி தான் போய் நிற்க போகுதுன்னு? தெரியாது. ட்ரையல் அண்ட் எரரில் நீங்கள் யாரையோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறீங்க, யாரையோ ஒருத்தரை you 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 fall in love, ஒரு குழந்தை வருது, ஒரு ஃபேமிலி உருவா. Nobody knows the entire script.
நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், பட் சி எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தான். எதுவுமே இங்கே ஒரு கேரண்டின்றது கிடையாது, பர்மனண்ட் கிடையாது. ஸோ தர்மப்படி போகும்போது ஒரு டோர் உங்களை நோக்கி வருதுன்னா ஜஸ்ட் ஓப்பன். நீங்கள் ஏங்க நீங்கள் வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்கன்னு நான் சொல்லட்டுமா? லாஸ்ட்டாக ஒரு ஒரு பாயிண்ட், உங்களோட ஈகோ அங்கே நிற்கிது, உங்கள் ஈகோ தான் தடுக்குது. அது என்ன செய்யுதுன்னா, ஏய் நம்ம தான் ஓப்பன் பண்ணுறோம், நம்ம தான் ஏதோ பண்ணணும், நம்ம தான் எடுத்து பெருசாக ஏதோ பண்ண போகிறோம் அப்படின்னு, அதனால தான் நீங்கள் அங்கே நிற்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடவுள் வந்து அவர் வந்து நேவிகேட் பண்ணணும், அவர் ஆப்ரேட் பண்ண விடவே மாட்டேங்கிறீங்க. நீங்களாவே வந்துக்கிட்டு இது இப்படி போகலாமா, ஓகே இப்படி லெஃப்டில் நடக்கணுமா ரைட்டில் நடக்கணுமான்னு அந்த ரோட்டில் நீங்களே ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போயிட்டே இருக்கீங்க. You please don't do that. Allow them to direct the way. அது எப்படிங்க கொடுப்பாங்க? கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. உங்கள் மைண்டை வந்து ஃபஸ்ட்டு ஷட் ஆஃப் பண்ணுங்க. யோசிக்கிறது இப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பேசுறது கேட்கவே கேட்காது, கேட்கவே கேட்காது. நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், நாள் ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படியே அவங்க பேசுறது கேட்காது, அவங்க பேசுறது ரொம்ப ஷார்ப்பாக கேட்கும். அதுக்கு முதல்ல நீங்கள் விழிப்புணர்வில் இருக்கணும், எதையுமே யோசிக்காமல் இருக்கணும். There are certain practices to shut off your mind to the peak. At least நம்ம ஓரளவுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா ரொம்ப எப்பயுமே வந்து ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பேசிகிட்டே இருக்காதீங்க, அதுவே வந்து வினையாக போயிடும். ரொம்ப ஓவர் செல்ஃப் டாக் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, ஓவராக காஷியஸாக இருப்பாங்க, ஏய் இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் எதுவும் இல்லை. நீ விஷம் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது விஷம்தான். நல்லது நினச்சி விஷத்தையே குடித்தாலும் அது ஒன்றும் ஆகாது. அதுதான் நம்ம நினைக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்டுக்கு நம்ம எழுதுறோம்ல நம்ம ரியாலிட்டியை, அது அவ்வளோ ஸ்ட்ராங். அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையோ, இல்லை உங்கள் டீமில் இருக்க பிரச்சனையோ, இல்லை உங்கள் ப்ரொஃபஸர்னால பிரச்சனையோ, இல்லை எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து you can change within a second. நான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? It's true. அந்த பவர் வந்து நீங்கள் எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும்னா அந்த பவரை தூக்கி அவங்களுக்கு கொடுத்துடணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ஃபுல்லாக ச ஸ்கேட்டர் பண்ணி வச்சுருக்கீங்க. அதாவது இந்தா நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, அப்பானா நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, அண்ணா நீ கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி உங்கள் எனர்ஜெட்டிக் ஃபீல்டில் எல்லாருக்குமே பவரை கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. எங்கே நோ சொல்லணுமோ அங்கே நோ சொல்ல தெரியல, முடியல. ஒரு புதுசாக ஒரு ரோடு ஒன்று வருது, நான் போகணும் அப்படின்னா உங்களால் அதை ரைஸ் பண்ணி சொல்ல முடியல. வழக்கம் போலேயே ஒரு ரோட்லேயே போகணும். Never ever follow the crowd. Never ever follow the crowd. அவங்களுக்கு வழியே தெரியாமல் அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க போகிறது ஒரு முட்டு சந்து, முட்டு சந்து தான்.
Hope you understand what I mean. அவங்களுக்கு தெரிஞ்சது one plus one is equal to two, இது இப்படித்தான் அப்படின்னு. One plus one is equal to டூன்றது கிடையவே கிடையாது. இவங்க சொல்லி கொடுத்த அந்த மேக்ஸில் வச்சுக்கிட்டே அந்த டேபிள்ஸ் வச்சுக்கிட்டே நம்மளுக்கு பாடம் எடுப்பாங்க. It's huge. இப்போ அதை போய் நம்ம பேச முடியாது. அதனால கம்மிங் பேக், தயவு செஞ்சு ஒரு ரோடு புதுசாக ஒன்று வருதுன்னா அதை பார்த்து பயப்படாதீங்க. இந்த டைம் லைன்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் கீழே போகிறது உங்களோட இஷ்டம், மேலே போகிறதும் உங்களோட இஷ்டம். It is based on your free will. ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது ஒரு மூலியமாக கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் அது பிளிங்க் ஆகும். இது நிறைய பேருக்கு ஏதாவது தெரிஞ்சா என்னன்னு தெரியல. இப்போ இதில் என்னென்னா, சில பேருக்கு வேலை போயிருக்கலாம் இந்த பஞ்சாயத்தில். ஏமா எனக்கு வேலை போயிருச்சு அப்படின்னு. அந்த வேலை போனாலும் பரவாயில்ல, அதுக்கு வேற ஒரு ரோடு ஒன்று, அதுக்கு தான் அந்த ஒரு ரோடு ஒன்று வருது. நீங்கள் உங்களை சும்மா ஹலோ நீங்கள் கொஞ்சம் வேலையை விட்டு நின்றுட்டு வேறு ரோடு போகிறீங்களான்னு கேட்டால் நீங்கள் போவீங்களா? நீங்கள் போக மாட்டீங்க. ஐயோ எனக்கு இஎம்ஐ இருக்குது, எனக்கு ஃபேமிலி இருக்குது, there is no backup, front up எதுவுமே இல்லை, சோர்ஸ் இல்லை, என்னை நம்பி தான் அப்படின்னு சொல்லும் போது you will never come to that. அந்த நியூ ரோடுக்கு போக மாட்டீங்க. This is a calling. இப்போ நீங்கள் அதை நினச்சி பயப்படுறதா இல்லை அதை முன்னாடி ஃபேஸ் பண்ணி சரி ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே, தர்மப்படி தானே போகிறேன், நான் ஒன்றும் கெட்டது பண்ணணும்னு நினைக்கலையே அப்படின்னு நினச்சி போங்க. ஒரு நாளும் அந்த இறைவன் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் அதுக்கு முதல்ல அவர் கையை ஒழுங்காக ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். நீங்கள் எப்படி தெரியுமா, இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல போகும்போது மட்டும் அந்த கையை நல்லா பிடிச்சிக்கிறது, அப்புறம் ஒரு நல்லா தானே இருக்குன்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் லூஸாக விட்டு கையை விட்டுறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அடி அடியாக விழுவோம். You will be in a confused dot com. Welcome to the confused dot com land. அந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. அது ஏன்னா கையை விட்டுட்டீங்க. You forgot to surrender, to accept. அது உங்களுக்கு தெரியணும். கையை விடவே கூடாது. எந்த ஒரு தருணத்துலையும் கையை விட்டுறவே கூடாது. நீங்கள் கையை விட்டு நான் அப்படின்னு ஆப்ரேட் ஆனீங்கன்னா முடிஞ்சு. இந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் வச்சு உங்களை சூப்பராக நல்லா அடித்து சமாதி பண்ணிடுவாங்க. ஸோ அசென்ஷன் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அசெண்ட் ஆகிட்டே இருக்கோம். எவ்ரி திங், இப்போ இந்த டைம் லைன் ஷிஃப்ட், புது ரோடு, எவ்ரி திங், இதெல்லாம் எதுக்கு நடக்குது? சும்மா நடக்குதா? இல்லை, உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ ஸ்டெப்பும் நடக்குது. அந்த ரோட்டில் பல பேர் வருவாங்க அதே ரோட்டில். பட் நீங்கள் எந்த ரோட்டில் இருக்கீங்கன்றதை பாருங்கள். ஆட்டு அந்த மாதிரி அப்படியே ஆடெல்லாம் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆடெல்லாம் கும்பல் கும்பலாக போகிற மாதிரி இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா கும்பல் கும்பலாக போய் போய் சாக வேண்டியதுதான். எதுக்கு வந்தோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு செத்தோம், எதுவுமே தெரியாது. எப்படி பிறந்தோம் அதுவும் தெரியாது, எப்படி சாக போகிறோம் எதுவுமே தெரியாது. எப்படி தான் வாழ்ந்தேன்னா ஏதோ வாழ்ந்தேன், அவ்வளோதான். இதுதான் அந்த ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்ட் உங்களுக்கு வேணுமான்றதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
So number one is the meditation. ரெண்டாயிரத்தி பன்னெண்டே நம்ம வந்து ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். இனியும் வந்து சரி டைம் இருக்குது பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்றத நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபோட்டான் பெல்ட்டுனா நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ எந்த அளவுக்கு அந்த ஃபோட்டான்ஸ் வந்து ஆக்சிலரேட் பண்ணி நம்ம பூமியை நோக்கி எவ்வளோ வந்து ஸ்டோர் ஆகி அந்த ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. சாதாரண விஷயம் இல்லை. This is the time you should raise your frequency. I'm not asking you to raise your vibration. உங்கள் வைப்ரேஷனை நான் ரைஸ் பண்ண சொல்லல, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வரும் G. I know I know நம்ம மக்களுக்கு ஃப்ரீக்வன்சியை தான் ரைஸ் பண்ண தெரில, வைப்ரேஷன் ஈஸியாக ரைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்ணுங்கள். தப்பான ஃப்ரீக்வன்சியில் வந்துட்டு ரைஸ் பண்ணாமல், அதுதான் சொல்கிறது, நல்ல ஃப்ரீக்வன்சியில் ரைஸ் பண்ணுங்கள். So number two is the compassion. கருணை கன்ஃபார்மாக இருக்கணும். நீங்கள் கருணையோடும் தர்ம பாதையிலையும் போக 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 இறைவனோட செல்ல குழந்தையாக நீங்கள் மாறிடுவீங்க. For sure you will become. So number three, கண்டிப்பாக தயவு செஞ்சு யாருக்கா ஸ்ட்ரேஞ்சருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்காதீங்க. ஒரு காக்கா குருவி எதுக்கோ ஒன்றாவது போடுங்க, ஒரு எறும்புக்காவது போடுங்க. உங்களால் எதுவுமே என்னால் முடியல, நான் அவ்வளோ வந்து என்னை லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு ப்ரே பண்ணுங்கள். எல்லா சுச்சுவேஷன்ஸும் மாறும். உங்களையும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுவாங்க. அப்போ உங்களால் வெளியில் போய் மற்றவங்களை ஹெல்ப் பண்ண முடியும். Number three is staying in the present. ப்ரெசென்ட்டில் இல்லை அப்படின்னா எல்லா பிரச்சனையும் உங்களை சூழ்ந்துவிடும். இது மாபெரும் சீக்ரெட், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். பிரச்சனையே வராதா அப்போ ப்ரெசென்ட்டில் இருக்குன்னா பிரச்சனை வரும், ஆனால் அதுக்கு சொல்யூஷன் வேணும்ல. அதில் தானே இப்போ நம்ம எல்லா பஞ்சாயத்தும் என்னது சொல்யூஷன் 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 வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது சரியா. ஸோ அதுக்கு தான் ப்ரெசென்ட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த சொல்யூஷன் நம்மளுக்கு கொடுப்பாங்க அவங்க, இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. So number four, power of surrender. Number five, power of gratitude. நன்றி சொல்ல பழகுங்க. ஹாப்பி டைம்ஸில் நன்றி சொல்கிறீங்க, இது நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து நல்ல எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டா நான் நன்றி சொல்ல தான் செய்கிறேன் அப்படின்னு. அப்போது நான் வந்து எனக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் லாக் ஆகுதுன்னா என்னால் அதை நன்றி சொல்ல முடியல அப்படின்னு. இது இது எப்படின்னா நீங்கள் சரண்டர் பண்ணலன்றது ஒரு அர்த்தம். இப்போ எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா நான் நன்றி சொல்கிறேன், ஆனால் I forgot to surrender. நான் சரண்டர் பண்ணவே இல்லை. You give அது நீங்கள் வந்து எனக்கு கொடு கொடுக்கல அப்படின்றத அந்த எக்ஸ்பெக்டேஷனை கட் பண்ணுறது தான் அந்த சரணாகதி புத்தின்றது. அந்த சரணாகதியை விட்டுட்டு வெறும் நான் நன்றி மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஹாப்பி டைம்ஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம நிறைய தடவை சொல்லுவோம் ஹாப்பி டைம்ஸில் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு. பட் சரண்டரையும் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சரண்டர் ப்ளஸ் கிராட்டிடியூட் சொல்லும் போது இம்மீடியட்டாக உங்களால் ப்ரெசண்ட்டுக்கு வர முடியும், சொல்யூஷனை தேட முடியும். If at all ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா.
ஸோ சேட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சரண்டர், நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் சரணாகதியில் போயிடுவீங்க. அது இன்னும் அது ஒரு சின்ன ஒரு சில்வர் லைன் மாதிரி தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இறைவா ஏன் அப்படின்ற அந்த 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 உள்ளுணர்வு வந்துடும் நம்மளுக்கு. பட் அது அந்த ஹாப்பி டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரண்டர் புத்தி அவ்வளோ சீக்கிரம் வராது, நன்றி வேணால் சொல்லும். ஸோ சேட் டைம்ஸில் எப்படியாவது ஒரு கட்டத்தில் ஒரு சரண்டர் புத்திலையாவது போவீங்க, ஒரு எட்டியாவது பார்ப்பீங்க, ஆனால் நன்றி சொல்ல மாட்டீங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் நன்றி வேறு சொல்லணுமா கடவுளே அப்படின்னு தான் நம்ம மைண்டு வந்து பேச ஆரம்பிக்கும், தவிர இது போகாது. So there is a huge difference. Happy times ஒரு மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும், சேட் டைம்ஸ் ஒரு மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ எல்லாமே லைஃப்பில் நடக்கும், எல்லாமே ஆல்கமி ப்ராசஸில் தான் போயிட்டுருக்கணும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம எதாவது கற்றுக்கிட்டு தான் இருப்போம். இங்கே யாரும் எதையும் ஃபுல்லாக கற்றுக்கிட்டவங்க தெரிஞ்சவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி யாராவது உங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ஏமாந்து போய் உட்காந்துடாதீங்க. Sending you all love and light. Namo Himalaya.